EnakkuOruDavut, எங்களுக்கே உடம்புக்கு முடியல, மருத்துவம் பார்க்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அரசு மருத்துவமனையில் போய் வைத்தியம் பார்க்குறோம். டாஸ்மாக்கில் மட்டும் குறைய குறைய ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்க இந்த திராவிட அரசு, அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்க்க வர்ற மக்களுக்கு மாத்திரைகளோ மருந்துகளோ ஊசிகளோ போடுற அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு போதுமான அளவு இருக்குதா இல்லையா, இது இல்லைன்னா மக்கள் எவ்வளோ அவதிப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணம் இந்த திராவிட அரசுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. madurai தனக்கன்குளம் அரசு மருத்துவமனையில் ஒரு வயது முதிர்ந்தவங்க அவங்களுக்கு ஊசி போடுறதுக்கு சிரஞ்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் போய் சிரிஞ்சு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவங்களை அனுப்பிச்சிருக்காங்க. யாரோ ஒரு நபர் வந்துட்டு அரசு மருத்துவமனையில் வந்து கேட்டிருக்காங்க, ஏன் அரசு மருத்துவமனையில் ஒரு சிரிஞ்சு கூட இருக்காதா, என்ன அரசாங்கம் நடத்தி இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில் சிரிஞ்சு கூட இல்லாத அளவுக்கா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலாம் இருக்குது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மனிதர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
சிரிஞ்சு போய் மெடிக்கல் வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஜிஎஸ் எதுக்கு மேடம் இருக்குங்க? ஏமா அந்த வீடியோ எடுத்தோமா வாங்கம்மா. நீங்க தான் வீடியோ எடுத்தீங்க. ஒரு பேஷண்ட் நடக்க விட்டுறீங்க, எதுக்கு நடக்க விடுறீங்க? சிரிஞ்சு இல்லைன்னா உங்கள்ட்ட தாங்க பேசணும். சிரிஞ்சு இல்லைன்னா எதுக்கு ஜிஎஸ் இருக்கு?
அந்த அம்மாவே உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசு மருத்துவமனையில் போய் பார்க்க போகிறாங்க. அரசு மருத்துவமனையிலே மாத்திரை மருந்து ஊசி இதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு கவனிக்காமல் அந்த அம்மாவே போயிட்டு சிரஞ்சு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஊசி போட முடியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன கேவலம். தமிழகத்தில் என்ன தான் நடக்குது, என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்கள்? பல அரசு மருத்துவமனைகளில் ஏன் எனக்கே கூட நான் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அரசு மருத்துவமனையில் போய் பார்த்தப்ப ஒரு சில மாத்திரைகள் வந்து அவங்க கொடுக்குறாங்க, ஒரு சில மாத்திரைகள் ஸ்டாக் இல்லைங்க, நீங்கள் வெளியே மெடிக்கலில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாத்திரை கொடுக்குற இடத்துலயே சொல்கிறாங்க. நானே அனுபவப்பட்டிருக்கேன். நிர்வாகமே பண்ண தெரியாத இந்த திராவிட அரசுக்கு நம்பர் 1 அரசுங்கிற பேர் வேற. அது மட்டும் இல்லாமல் இந்த லட்சணத்தில் 42 கோடி கார் ரேஸ்க்காக நிதி ஒதுக்கியிருக்காங்களா? என்ன கேவலம் இது! அரசு மருத்துவமனையில் மருந்து வாங்க துப்பு இல்லை, ரேஸ்க்கு 42 கோடி ஒதுக்குறாங்களாம் கார் ரேஸுக்கு. இதுல வேற அடிக்கடி அமைச்சர் மா சுப்பிரமணியன் வேற சைலண்ட் மூடுக்கு போயிடுவாரு.